நம்மள எல்லாருக்குமே மர்மமான விஷயங்களை தெரிஞ்சு கொள்றதுல ஒரு அலாதியான ஆர்வம் இருக்கும்னு தான் சொல்லலாம். அந்த வகையில இந்த உலகத்துல வந்து சில கதைகள் வந்து மர்மமான முறையில நடந்திருக்கு அப்படிங்கிற முறையில சித்தரிக்கப்பட்ட கதைகளாகத்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு சில விடயங்கள் வந்து முழுக்க முழுக்க உண்மை சம்பவங்களாக பதிவாயிருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? உண்மையான முறையில அந்த சம்பவங்களானது பதிவாயிருக்குது. இது மட்டும் இல்லாம இந்த சம்பவமானது அமெரிக்காவில் நடந்த திகிலூட்டக்கூடிய வகையில அமைந்திருக்கக்கூடிய சம்பவம் அப்படிங்கிற முறையிலையும் அனைத்து மக்களாலும் பேசப்பட்ட ஒரு பேசு பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன சம்பவங்கள் பேசப்பட்டிருக்குன்னு. அமெரிக்காவில் நடைபெற்ற இந்த சம்பவமானது அனைத்து மக்களாலும் பேசப்பட்டாலுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலரால இந்த சம்பவமானது நேரடியான முறையில பார்க்கப்பட்டு எழுதப்பட்டிருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற முறையில யோசித்து இந்த சம்பவத்தை நேரடியாக பார்த்த ஒரு சில நபர்களும் வந்து கட்டுரை வடிவத்துல அவர்களுடைய நூல்கள்ல வந்து எழுதியிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்காவில இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டுல வாழ்ந்து வந்த பிரைன் பீத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து இது தொடர்பான பல கருத்துக்களை வந்து அவருடைய புத்தகத்துல எழுதி பிரசுரித்திருக்கிறாரு. என்ன விடயம் அப்படின்னு பாத்தீங்களாக இருந்தா, இவர் வந்து தன்னுடைய இன்டர்நெட் பில் கட்டுறதுக்காக வேண்டி கார்ல வந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அந்த சமயத்துல தன்னுடைய டிரைவரோட போய் கொண்டிருக்கிற வழியில வந்து திடீரென வந்து கார் வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. அந்த வேளையில வந்து அவர் வந்து தன்னுடைய செக் புக்ல எழுதிட்டு போனா லேசு அப்படிங்கிற முறையில வந்து எழுதி கொண்டிருக்கிற சமயத்துல திடீரென கார் அருகில வந்து ஒரு சத்தம் கேக்குது. அதாவது காரை தட்டுற மாதிரியான, காருடைய கதவை வந்து தட்டுற மாதிரியான சத்தங்கள் வந்து இவருக்கு கேக்குது. ஓகே சரி அப்படின்ட்டு கதவை திறக்கும் போது, அதாவது காரினுடைய கதவை வந்து ஜன்னல்களை அரை நிலையில திறக்கும் போது இரண்டு சிறுவர்கள் தான் தென்படுறாங்க. குறிப்பாக இந்த சிறுவர்கள் வந்து ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு வயதுக்குள்ள அப்படித்தான் வந்து இந்த பிரைன் பீட்டர் அவர்கள் வந்து கணக்கெடுத்திருக்கிறாரு. இருந்தாலுமே அந்த சிறுவர்களுடைய கருத்து அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா, தன்னுடைய அம்மா வந்து தியேட்டருக்கு போய்வாங்க அப்படின்ட்டு பணம் தந்தாங்க. இருந்தாலுமே அந்த பணத்தை வந்து நாங்க அம்மா கிட்டேயே வைத்துட்டு வந்துட்டோம் மறந்த வாக்குல அப்படிங்கிற முறையில அந்த சிறுவர்கள் வந்து அந்த பிரைன் பீட்டலுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலுமே அவர் ஓகே இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற அடுத்த கட்ட கேள்வி கேட்கறதுக்கு முதல்ல அவருடைய பார்வை காரினுடைய சைட் மிரருக்கு வந்து போயிருக்குது. இது மட்டும் இல்லாம அந்த சைட் மிரர்ல அவர் பார்த்த அதிர்ச்சியான காட்சியின் மூலமாக அவர் அப்படியே உறைந்தும் போயிருக்கிறாரு. என்ன விடயம் அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா, அந்த சிறுவர்களுக்கு கண்களே இல்லை அப்படிங்கிறது வந்து இவருக்கு வந்து அப்பதான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில அமைந்திருக்குது. அதாவது கண்கள் இல்லை அப்படின்னு சொல்ல வர இயலாது, கண்கள் இருக்கு, இருந்தாலுமே அந்த கண்கள் வந்து முழுக்க முழுக்க கருப்பு நிறத்துல வந்து ஒரு பேயை போல தோற்றமளித்திருக்கு. இது மட்டும் இல்லாம அவருக்கே ஒரு நிமிடத்துல இது வந்து பேயா இல்லாட்டி ஏலியனா அப்படிங்கிற முறையில சந்தேகித்திருந்த அடுத்த கட்டமாக அவர் வந்து அதிர்ந்தும் போயிருக்கிறாரு. அடுத்த நிமிடம் இந்த சிறுவர்கள் வந்து நீங்க எங்களுக்கு அனுமதி தந்தா மட்டும்தான் நாங்க காருக்குள்ள வரலாம் அப்படிங்கிற கனித்த குரல்ல சத்தம் போடுறதன் காரணத்தால அவருடைய அந்த ஷாக்ல இருந்து அவர் வெளியில வந்திருக்கிறாரு. உடனடியாக அந்த இடத்திலிருந்து ஆள விடுடா சாமி அப்படிங்கிற முறையில அந்த இரண்டு நபர்களும் வந்து தப்பி ஓடி இருக்கிறாங்க. அதற்கு பிறகு பிரைன் பீத்தல் என்பவர் வந்து அப்படி ஒரு சிறுவர்களை வந்து வாழ்க்கையில பார்க்கல அப்படிங்கிற முறையிலையும் அவருடைய புத்தகத்துல கட்டுரை வடிவத்துல அழகான முறையில எழுதியிருக்கிறாரு. குறிப்பாக ஒரு சம்பவத்தை பற்றி ஒருத்தர் சொன்னாலே பல வகையில அந்த கதையானது வந்து பல பேர் மத்தியில வந்து பரவி அப்படியே ஒரு வைரலான முறையில வந்து இருந்தாலுமே இந்த சம்பவம் குறித்து ஏனைய இரு நபர்களும் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது சரபத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரும் இது தொடர்பான காட்சிகளை அவர் நேரடி வாழ்க்கையில நேரடியாகவே பார்த்திருக்கிறாரு அப்படிங்கிற முறையிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்குது. அதாவது மழை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் வந்து இனம் புரியாத பயம் ஒன்று ஏற்படும். காரணம் அப்படின்னு பார்க்கும்போது மழை காலங்கள்ல வந்து இடியினுடைய தாக்கமும் மின்னலுடைய தாக்கமும் வந்து அதிகரித்து காணப்படும். அந்த வகையில இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல அனைவருக்குமே வந்து பயம் அப்படிங்கிறது வந்து ஒரு வித்தியாசமான முறையில இருந்தாலுமே சரபத் அப்படிங்கிற குறித்த நபருக்கு இரண்டு மடங்காக அதிகரித்திருக்கு அப்படிங்கிற முறையில கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்களாக இருந்தா அந்த புயல் அடிக்கக்கூடிய அந்த மழையில அவர் வீட்டுல தனியா இருக்கிறாரு. அந்த சமயத்துல கதவு, அதாவது அவருடைய வீட்டினுடைய கதவு வந்து தட்ட சத்தம் வந்து அவர் காதுகளுக்கு வந்து போகுது. அதுக்கு அடுத்த கட்டமாக இவர் வந்து கதவை திறக்கிறதுக்கான ஆயத்த நிலையில இருக்கும் போது இரண்டு சிறுவர்கள், சிறுவர்கள் தானே அப்படிங்கிற முறையில அவர் கதவை திறந்திருக்கிறாரு. திறந்த அடுத்த நிமிடம் வந்து இருட்டுல சரியான முறையில அந்த சிறுவர்களுடைய முகம் வந்து சரியான முறையில தெரியாட்டியுமே அடுத்த கட்டமாக அவர்களுடைய முகம் வந்து சரியான முறையில தெரிந்திருக்குது. அந்த முகத்தை பார்த்த சரபத் அப்படிங்கிறவருக்கு வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருந்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்களாக இருந்தா அந்த சிறுவர்களுக்குமே கூட அதே ஒன்பது தொடக்கம் பதினொன்று வயது மதிக்கத்தக்க சிறுவர்களாகத்தான் இருக்கிறாங்க. இருந்தாலுமே அவங்களுக்குமே கூட கண்கள் கருப்பு நிறத்துல தோற்றமளிக்குது. அதை கண்ட பயந்த அந்த சரபத் என்கிற நபர் வந்து அப்படியே அவரும் திகைத்து நிற்கக்கூடிய வகையில நின்று கொண்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம சரபத் என்ற நபர் வந்து அந்த திகிலிருந்து வெளியில வந்ததுக்கு பிறகு எந்த ஒரு காரணமுமே சொல்லல. இருந்தாலுமே போயிட்டு கால் பண்ணுங்க அப்படிங்கிற முறையில அவரும் வந்து அவருடைய தொலைபேசியை வந்து கொடுத்திருக்கிறாரு. அடுத்த கட்டமாக வந்து இவர் வந்து அந்த பயத்திலிருந்து அந்த இரவு முழுக்கவும் தூங்கல அப்படிங்கிற விடயத்தையும் அவருடைய கட்டுரையில அவர் பதித்திருக்கிறாரு. இதே மாதிரியான ஒரு சம்பவம் ஒன்று ரெடிட் யூசர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கும் வந்து நேரடியான முறையில வந்து தெரிப்பட்டிருக்குது. அதாவது இவர் வந்து வெளியில நடமாடி திரிந்து கொண்டிருக்கிற அந்த சமயத்துல இரண்டு சிறுவர்கள் வந்து எங்கிருந்தோ திடீரென ஓடி வந்து இவர்கிட்ட வந்து எங்களுக்கு போன் தாங்க அப்படிங்கிற முறையில முதல் சொன்ன கருத்தும் வந்து இதே போல இருந்தாலுமே இது கொஞ்சம் யோசிக்கக்கூடிய வகையில வந்து அமைந்திருக்குது. அதாவது எங்களுக்கு போன் தாங்க, நாங்க வந்து வெளியில கொஞ்சம் போறதுக்காக வேண்டி அம்மா கிட்ட என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற முறையில நாங்க கேட்கணும், ஆகவே உங்களுடைய போனை தந்து உதவுமாறு நாங்க கேட்டுக்கொள்றோம் அப்படிங்கிற முறையில அந்த சிறுவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவர் அப்பயுமே கூட அவருடைய கண்களை வந்து கவனிக்கல, அதாவது சிறுவர்களுடைய கண்களை வந்து இந்த நபர் வந்து கவனிக்கல. இருந்தாலுமே அவருடைய போனை வந்து அவர் எடுத்து கொடுத்திருக்கிறாரு. அடுத்த கட்டமாக வந்து அந்த கோல் அழைப்பு வந்து வெளியில வந்து போகல. இவர் வந்து உடனடியாக கோல் அழைப்பு போகவில்லை அப்படிங்கிற முறையில போனை தாங்க அப்படிங்கிற முறையில வாங்கிட்டு போகிற அந்த சமயத்துல ஏ நில்லுங்க அப்படின்ற அந்த சிறுவர்கள் வந்து அழைத்திருக்கிறாங்க. அந்த குரலுமே கூட ஒரு டிஃபரெண்டான ஒரு வாய்ஸ்ல வந்து கேட்டதன் காரணத்தால அச்சமடைந்த இவர் வந்து இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற முறையில அவர் வந்து ஓடிட்டு வீட்டுடைய கதவுக்குள்ள போயிட்டு அந்த கதவை வந்து மூடி இருக்கிறாரு. மூடினதுக்கு பிறகு அந்த சிறுவர்கள் வந்து பயங்கரமான முறையில வந்து அந்த கதவை வந்து தட்டி இருக்கிறாங்க. அப்ப இவர் உள்ளுக்கு இருந்து கேட்டிருக்கிறாரு, ஏன் இந்த மாதிரி தட்டுறீங்க, நான் வந்து நீங்க உங்களுடைய குரலை வந்து நாங்க கேட்டுட்டு நான் ரொம்ப பயந்த நிலையில இருக்கிறேன், இப்போ வந்து நீங்க போகலாம் அப்படிங்கிற முறையில வந்து இவர் பேசி இருந்தாலுமே அந்த சிறுவர்கள், அதாவது இந்த கதவுக்கு அடுத்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள் வந்து நாங்க ஒண்ணுமே உங்களை நாங்க செய்ய மாட்டோம் அப்படிங்கிற முறையிலையும், அப்படி நாங்க ஏதாவது உங்களை செய்வோமாக இருந்தா ஆரம்பத்திலே நாங்க செய்திருப்போம் அப்படிங்கிற முறையில சொல்லியிருந்தாலுமே இவர் அந்த பயத்தோடயே வந்து அந்த கதவை வந்து திறந்திருக்கிறாரு. அடுத்த கட்டமாக இந்த சிறுமி வந்து யாருக்கோ கால் பண்ணிட்டு பிறகு அவங்க பேசிட்டு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு வந்து அந்த உருவங்கள் வந்து இல்லை அப்படிங்கிற முறையிலையும் வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து விடிய விடிய தூங்கலை அப்படிங்கிறது வந்து பிரதான குறிப்பாக வந்து அவருடைய கட்டுரையில வந்து போடப்பட்டிருக்குது. மற்றும் ஒரு மர்ம கதைக்களத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஒளிப்பதிவாளர் ரிஷியரண்டன், நான் உங்கள் ஆசை தம்பி அஸ்வினி.